இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைத்துறையில் பார்த்தீங்கன்னா உதவியாளருடன் கலந்த கணினி இயக்குபவர் பணிக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன்லாம் கிடையாது. இன்டர்வியூ மூலமாக நேரடியாக பணி நியமனம் பண்ணுறாங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் நாற்பத்தி இரண்டு வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பேஸில் தான் வந்து இந்த வேலைக்கு வந்து ஆட்கள் எடுக்கிறாங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி, இளங்கலை படிப்பில் தேர்ச்சி மற்றும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் தட்டச்சு தேர்வில் மேல்நிலை தேர்ச்சி மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனத்தில் கணினி கல்வியில் பட்டய படிப்பு பெற்றுள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. மேலும் ஏதாவது ஒரு நிறுவனத்தில் கணினி இயக்குவதில் முன் அனுபவம் பெற்றவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரூபாய் சம்பளம் தர்றதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களோட ரீசெண்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பேசிக் விவரங்களை ஃபில் பண்ணிக்கிட்டு பதிவஞ்சல் தபால் மூலமாக வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான அதிகமான தகவல்களுக்கு இந்த வேலைக்கான notification link, application form link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.